السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الحميد والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله وكيلا. صدق الله المولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المرء مع من أحب إليه. صدق رسول الله صلى الله عليه وسلم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه أجمعين. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சிறப்பான குடும்பத்தார்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை நெறிமுறைகளை அடிபெறலாமல் வாழ்ந்து காண்பித்த உத்தம சத்திய சகாபா பெருமக்கள் மீதும், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இன்று மட்டுமல்ல என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷரியத்துல் இஸ்லாம் ஷாஃபியா சுன்னத் ஜமாத் மற்றும் ஃபைசுல் உலூம் மதரசா இணைந்து நடத்தும் மாபெரும் மீலாது விழா. இந்த விழாவினுடைய துவக்கமாக மூன்று விழாக்களை, முப்பெரும் விழாக்களை நடத்தி வருகின்றார்கள். சனது விழா நிகழ்ச்சி, மாணவ மாணவிகளின் மதரசா நிகழ்ச்சி, பரிசளிப்பு நிகழ்ச்சி, மாபெரும் மீலாது விழா நிகழ்ச்சியாக முப்பெரும் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவின் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஜமாத்தினுடைய தலைவர் தாவூத், கண்ணியத்திற்குரிய தாவூத் அவர்களுக்கும், செயலாளர் கண்ணியத்திற்குரிய காஜா ஹுசைன் அவர்களுக்கும், அதே போன்று இந்த மீலாது விழாவிற்காக வேண்டி சிறப்பான முறையில் இங்கே வருகை தந்திருக்கும் ஐ சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பினுடைய தலைவர் இனாயத்துல்லா ஹாஜியார் அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், அதே போன்று சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி இம்ரான் அலி பாக்கவி அவர்களுக்கும், அதே போன்று இந்த விழாவினுடைய மைய கருவாக சிறப்புரையாற்ற வந்திருக்கும் உப்பிலிப்பாளையம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி கே எஸ் ஜலாலுத்தீன் இம்தாதி ஹசரத் அவர்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மஹல்லாவாசிகள், கோட்டை புதூர் மஹல்லாவாசிகள், புல்லுக்காடு மஹல்லாவாசிகள், குறிப்பாக எங்களது ஜி எம் நகர் முஸ்லிம் ஷாஃபியா சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக பெருமக்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரிமார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லாருக்கும் எனது முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்தார்கள், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மக்காவில் வாழ்ந்து அந்த இஸ்லாத்தினுடைய பிரச்சாரத்தை துவக்குகின்ற பொழுது எல்லோருமே அவர்களுக்கு எதிரியாக திகழ்ந்தார்கள், எதிரியானார்கள். கொஞ்செல்லாம் இல்ல, நிறைய துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதன் பின்பு அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் மதீனாவை நோக்கி செல்ல வேண்டும் என்ற கட்டளையின் பிரகாரம் மதீனாவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். அங்கே சென்ற காட்சி என்பது இன்று நமது கோட்டை புதூரில் நடந்த நிகழ்ச்சியை போன்று உள்ளது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் அந்த மதீனத்து அன்சாரிகள் எல்லோரும், பெரியவர்கள் சிறியவர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள் சகோதரிமார்கள் எல்லோருமே ரசூலுல்லாவை ஆவலோடு எதிர்பார்த்து தஃப் அடித்து அவர்களை வரவேற்றார்கள். அந்த நிகழ்வுதான் இன்று அந்த நிகழ்வை கொண்டாட வேண்டும் அந்த நாளிலே என்பதற்காக வேண்டித்தான் இங்கேயும் தப்படித்து கொண்டாடப்படுகின்றது. அங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் நடந்த தஃபிலே ஹாதிராக இருந்தார்கள். அதே போன்று இங்கு நடைபெற்ற இந்த தஃபிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான சுன்னத் ஜமாத் அகீதாவை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இது மாதிரியான ரபீல் அவ்வல் மாதத்திலே நாம் அவர்களை புத்துணர்ச்சியோடு உற்சாகத்தோடு நாம் அவர்களை கொண்டாடுகிறோம். ரபீல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹிப்பீன்கள் எல்லோரும் ஆர்வமாக, ஆவலாக, சந்தோஷமாக இருக்கிறார்கள். நாம பார்க்கிறோம், இன்னைக்கு தப்பு அடிக்கின்ற பொழுது இங்கே குழுமி இருக்கக்கூடிய எல்லோருடைய உள்ளத்திலையும் எவ்வளவு ஒரு பெரிய ஆனந்தம். அந்த மக்கள் ஆடுகின்ற பொழுது ஒரு உற்சாகமாக இருந்ததா இல்லையா? எல்லோரும் வீடியோ எடுத்தோமா இல்லையா? அந்த மகிழ்ச்சியை தந்தது யார்? அந்த மகிழ்ச்சியை உருவாக்கியது யார்? நாம யாருக்காக வேண்டி செய்யறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறந்த நாளை நாம கொண்டாட வேண்டும். அவர்களுடைய நினைவு நாளை நாம் நெஞ்சத்தில் நிறுத்த வேண்டும். நமது குழந்தை செல்வங்களுக்கு ரசூலுல்லாஹ்னா யாரு அப்படிங்கிறத விலாவரியாக உண்மையான கருத்துக்களை நாம பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இது மாதிரியான மீலாதி விழாக்கள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மீலாதி விழாக்கள் அவர்களுடைய முஹிப்பீன்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அவர்களை நிராகரிக்கிறவர்களுக்கு மௌலுது மாதம் வந்துவிட்டால் அவர்களுக்கு உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் நரக நெருப்பை தின்றது போன்று சுட்டெரித்துக் கொண்டிருக்கும்.
எப்படி வைக்கிறது?
இதை நாம் கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வரலாற்றில் பதிவு செய்வார்கள்.
அண்ணா, ரெண்டு இருக்கா மைக்? மைக் ரெண்டு இருக்கா? ஒரு இருக்கு. எப்படி மாட்டுவீங்க?
அதாவது சைத்தான் இப்லீஸ் இருக்கிறானே, அவன் மூன்று தடவை ஓலமிட்டு அழுதானாம். பயங்கரமான கதறல், பயங்கரமான அழுகை. என்ன அந்த மூன்று இடம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஒரு தடவை முதல்ல நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, அவன் சுவர்க்கத்தில் இருந்து அன்னை, அதாவது பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாம் அவர்களுக்கு சஜிதா செய் என்று சொல்லுகின்ற பொழுது என்றைக்கு அவன் நிராகரித்தானோ அதிலிருந்து அல்லாஹு தாலாவுடைய லானத்தின் மூலமாக சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்படுகின்ற பொழுது அவன் அழுதான், கதறினான் என்று பதிவு செய்யப்படுகிறது.
இதுதான் மைக்.
அதற்கு அடுத்ததாக இரண்டாவது என்ன? அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளில் பிறந்த நாளன்று ஓலமிட்டு அழுதானாம். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை அந்த ஷைத்தான் ஓலமிட்டு அழுது கதறினான் என்று பதிவு செய்கிறார்கள். மூன்றாவதாக சூரத்தில் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த ஆயத்துக்கள், அந்த சூறாக்கள் இறங்கிய போது ஷைத்தான் ஓடி, அதாவது ஓலமிட்டு அழுதான் என்று வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அப்பொழுது யாரு சைத்தானை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இது மாதிரியான விழாக்களை நடத்த வேண்டாம் என்று ஆங்காங்கே கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நமது சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பினுடைய தலைவர் இனாயத்துல்லா ஹாஜியார் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது உன்னை மையமாக சொன்னார்கள். சுன்னத் ஜமாத் அகீதாவினுடைய கொள்கை என்ன என்பதை எல்லா இடத்திலையும் வலியுறுத்த வேண்டும். அதே போன்று பிள்ளைகளை படிக்க வையுங்கள், நாலேஜ் வேணும். உலக படிப்பு மட்டுமல்ல, அதாவது துன்யாவினுடைய படிப்பு மட்டுமல்ல, உலக படிப்பும் எல்லாத்திலையுமே மக்கள் சிறந்து வழங்க வேண்டும். அதற்குண்டான கல்வி நிறுவனங்கள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், வலகத் அர்சல்னா மூசா பி ஆயாத்தினா அன் நஹ்ரிஜ் கௌமக ஃபீ துல்மாத்தின் இலன் நூர் வதக்கிருஹும் பி ஐயாமில்லா. அல்லாஹ் மூசா நபிக்கு சொல்றான், வலகத் அர்சல்னா மூசா பி ஆயாத்தினா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாம் என்ன செஞ்சோம்? அத்தாட்சிகளை நாம் அனுப்பி வைத்தோம். அன் நஹ்ரிஜ் கௌமக ஃபீ துல்மாத்தின் இலன் நூர், நபியே உங்களுடைய கூட்டங்களை, உங்களுடைய கூட்டத்தார்களை அதாவது இருளில் இருந்து நீங்கள் வெளிச்சத்திற்கு நூறின் பக்கம் கொண்டு வாருங்கள். அப்படி கொண்டு வருகின்ற பொழுது வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, என்னுடைய நாட்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய நாளை நினைவு கூறுவது என்று சொன்னால் என்ன? அதாவது அந்த நாளில அல்லாஹ்வுடைய தண்டனையும் இறங்கி இருக்கும், அல்லாஹ்வினுடைய ரஹமத்தும் இறங்கி இருக்கும். உதாரணமாக நாம பார்ப்பதாக இருந்தால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட்டம் அழிக்கப்பட்டது, ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டம் அழிக்கப்பட்டது, லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டம் அழிக்கப்பட்டது, நூஹ் நபியினுடைய கூட்டம் அழிக்கப்பட்டது, ஃபிரௌனுடைய கௌமுகளை அல்லாஹ் தஆலா அழித்தான். இதையும் அந்த தக்கிருகும் ஐயாமில்லா எடுத்துக் கொள்ளலாம். அதே போன்று அதில் நடந்த நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகளையும் ரஹமத்தையும் நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்ற பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நாம கப்பலின் மூலமாக அவர்களை கரை சேர்த்தோம். அந்த நாளை நினைவு கூறுங்கள்.
அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த செங்கடலிலே அல்லாஹு தாலா காப்பாற்றினானே, அந்த நாட்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்ற பொழுது அந்த விஷயத்திலே வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு என்ன சொல்லித் தருகிறார்கள்? ஃபதக்கிருஹும் வதக்கிருஹும் பி ஐயாமில்லா என்று சொன்னால் நாட்களிலேயே உன்னதமான சிறப்பான ஒரு நாள் எது அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளாக இருக்கிறது. அந்த நாளை நீங்கள் நினைவு கூறுங்கள்ங்கிற அல்லாஹ். அதனால கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் முன்மாதிரியாக நாம நிறைய பயான்கள் கேட்டிருக்கோம். இப்ப பயான் சொல்வதற்கு உண்டான நேரம் இல்ல. ஹஸ்ரத் அவர்கள் பத்து மணிக்கெல்லாம் முடிச்சிடணும், பெரும் பேச்சாளர்கள் பின்னாடி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம யூடியூப்ல போனா நிறைய பயான் கேட்கலாம். இப்ப நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, இந்த சிறிய குழந்தைகளுடைய அந்த பேச்சு போட்டிகள், அவர்களுடைய குர்ஆனுடைய ஹதீசுகள் மனப்பாடம் செய்திருப்பது, அதே போன்று அவர்களுடைய நடனம், அந்த தஃப் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி, இதுவெல்லாம் பார்க்கத்தான் நாம வந்திருக்கோம். இதெல்லாம் எதனால ஏற்படுதுன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த அன்பின் காரணமாகத்தான் என்பதை நாம் என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் மீது நாம இந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா நம் மீது அன்பு பாராட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் என்ன அல்லாஹுடைய நியமத்துக்களை பெற்றவர்களுடைய கூட்டத்திலே அவர்கள் சேர்ந்து விடுவார்கள். வமை யுத்திஇல்லாஹ வர் ரசூல, யார் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ ஃபஉலாயிக அவர்கள் மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், அவர்கள் அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். அவர்கள் சித்தீக்கின்களாக, உண்மையாளர்களாக, அதே போன்று வஷ்ஷுஹதாஇ தியாகிகளாக, வஸ்ஸாலிஹீன நல்லவர்களாக அவர்கள் அந்த கூட்டத்திலே அவர்கள் இருப்பார்கள். யார் அல்லாஹ் ரசூலு கட்டுப்படுகிறார்களோ அவர்கள்தான். அதே போன்று ஹஸன உலாயிக ரஃபீகா, அவர்கள் நட்பிலேயே சிறந்த நட்பாக நாம் அவர்களை ஆக்கி வைத்திருக்கின்றோம். ஸாலிகல் ஃபதுலு மினல்லாஹி வ கஃபா பில்லாஹி வக்கீலாம். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அல்லாஹ்வே எல்லாவற்றுக்கும் போதுமானவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய ஃபதுலு இவர்களை நாம் என்ன செய்தோம், அன்பு வைத்ததின் காரணமாக இவர்களை நாம் என்ன செய்தோம், சுவர்க்கத்திற்கு நாம் என்ன செய்வோம், கொண்டு செல்வோம் என்று சொல்கிறார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹாபாக்கள் ஒருவரான மக்ராத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கூட்டத்துல ஒருத்தர் இருக்கிறார்.
அவர் சொல்றாரு, அதாவது யார் அல்லாஹ்வினுடைய ரசூலினுடைய அந்த சஹாபா பெருமக்களே, நீங்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள், நீங்கள் ரசூலுல்லாஹை கண்ணார நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள், எங்களுக்கு அது மாதிரியான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லையே, நாங்கள் துர்பாக்கியவான்களாக இருக்கிறோமே என்று சொன்னாங்க. அப்பொழுது அந்த சஹாபி சொன்னாரே, இல்லை இல்லை, எங்களை விட நீங்கள் பாக்கியவான்கள் தான், நீங்கள் ரசூலுல்லாவை பார்க்காமலேயே அவர்கள் மீது அளவு கடந்த அன்பும் அளவு கடந்த நேசமும் வைத்திருக்கின்றீர்களே, இதுவே பெரிய பாக்கியமாக இருக்கிறது என்று அவர்கள் சொன்னதாக அந்த ஹதீஸிலே வருகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப இலைஹி, யார் எதை விரும்புகிறார்களோ அவர்களோடு அந்த சொர்க்கத்திலே அவர்கள் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் ரசூலை நாம என்ன செய்யணும்? புகழ வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை நாம தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய நிகழ்ச்சிகளை கொண்டாட வேண்டும். இப்படிப்பட்ட கூட்டங்களை தான் அல்லாஹு தாலா கபூல் செய்யப்பட்ட கூட்டமாக ஆக்கியிருக்கின்றான். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த புனிதமான இந்த நன்னாளிலே நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் அல்லாஹு தாலா கபூல் செய்து அருள் பாலிப்பானாக. நம் அனைவர்களையும் அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளாக ஆக்கி அருள் பாலிப்பானாக.